அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்மிடையே அரசியல் விமர்சகர் திருமலைக்குமார் இருக்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற தொகுதி மதுரை. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்குங்க ஐயா.
மதுரை தொகுதி நிலவரம் குறித்த தகவல்களை சொல்லுங்க. எத்தனை தொகுதி உள்ளடங்கி இருக்குது, எந்தெந்த தொகுதி, அது குறித்த விவரங்களை சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பிரபலமான தொகுதிகளில் ஒன்று மதுரை மக்களவை தொகுதி.
ம்.
இந்த தொகுதிக்கென்று ஒரு பாரம்பரிய வரலாறு உண்டு. பாண்டிய மன்னர்களுடைய கடைசி சங்கம், அதாவது மூன்றாவது சங்கம் தவழ்ந்த ஒரு இடமாக வரலாற்றில் அறியப்படுகின்ற ஒரு இடம்.
ம்.
கோவில் நகரங்கள் என அழைக்கக்கூடிய ஒரு நகரம் மதுரை.
ம். ம்.
குறிப்பாக சொல்ல போனால் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு காலங்களில் கட்டிய நிறைய கோவில்கள் மதுரை தலங்களில் உள்ளன.
ஆ.
குறிப்பாக சொல்ல போனால் நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், கூடலழகர் கோவில், மதுரை கள்ளழகர் கோவில், ஏராளமான வரலாற்று சிறப்புமிக்க தலங்கள் வந்து மதுரை மக்களவை தொகுதிக்குள் அடங்கியுள்ளன.
ம். கண்டிப்பா. ம்.
இதை தாண்டி மதுரை மக்களவை தொகுதிக்குள் வட மாநிலத்தவர்கள் கணிசமாக வசிக்கக்கூடிய தொகுதியாகவும் அறியப்படுகின்றது. மதுரை மாநகருக்குள்ளே மார்வாடிஸ், சௌராஷ்டிரா இந்த போன்ற வட மாநில நபர்கள் உறவுகள் வந்து இங்கே வசிக்கக்கூடிய ஒரு நிலை தான் உள்ளது.
ம். ஓஹோ! ஆ.
இந்த மதுரை மக்களவை தொகுதி மொத்தம் 6 சட்டமன்றங்களை உள்ளடக்கி உள்ளது.
சரி.
மேலூர் சட்டமன்ற தொகுதி, மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு தொகுதி.
சரி. ம்.
மொத்தம் 6 சட்டமன்றங்களே உள்ளடக்கிய தொகுதி.
சரி.
16,41,434 வாக்காளர்கள் தற்சமயம் உள்ளனர்.
சரி.
இந்த தொகுதியில வந்து 16,41,434 வாக்காளர்கள் தற்சமயம் உள்ளனர்.
ம்.
இந்த தொகுதியினுடைய அடிப்படை அரசியல் சார்ந்த விஷயங்கள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 8 முறை காங்கிரஸ் கட்சியும் 3 முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தக்க வைத்துக் கொண்டுள்ளது.
ம். ம். சரி.
நாடாளுமன்ற மக்களவை வெற்றியை வந்து 8 முறை காங்கிரஸ் கட்சியும் 3 முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தக்க வைத்துக் கொண்டுள்ளது.
ம். ம்.
ஆக இது வந்து கிட்டத்தட்ட தற்போதைய இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளுடைய ஒரு கோட்டையாகத்தான் இந்த தொகுதி வந்து பார்க்கப்படுகின்றது.
ம். இப்ப சென்ற முறை வந்து வெற்றி பெற்ற சு. வெங்கடேசன் தான் இப்பவும் நிக்கிறார் இல்லையா?
ஆமா, கடந்த இந்த முறை 2019 2024 தேர்தலுக்கான அந்த வேட்பாளர்கள் பட்டியலில் கடந்த முறை போட்டியிட்ட சு வெங்கடேசன், அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சு வெங்கடேசன் அவர்களும் தற்சமயமும் போட்டியிடுகின்றார்.
ம். ம். சரி.
கடந்த முறை அம்மா மக்கள் சாரி ஏடிஎம்கே அதிமுக சார்பாக போட்டியிட்டவர் ராஜ் சத்யன்.
சரி.
இந்த முறை அதிமுக சார்பாக போட்டியிடுவர் டாக்டர் சரவணன்.
ஆ, ஆ, ம், ம்.
பலகட்சி மன்னன், அவருக்கு பட்ட பேரே பலகட்சி மன்னன்.
ஓஹோ, எல்லா கட்சியிலும் இருப்பாரு.
எல்லா கட்சியும் போயிட்டு வந்துருவாரு.
எப்படி அதிமுக வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க இப்ப இந்த இவருக்கு?
ஆமா, அவருடைய சமூக வாக்குகளை குறிவைத்து கொடுத்திருக்கிறார். அவங்க அவர் வந்து அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர்.
சரி.
டாக்டர் சரவணன் அவர்கள் வந்து அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர்.
ம், ம், ம்.
இந்த முறை அதிமுக அங்க மதுரையை பொறுத்தளவு அகமுடையார் சமூகம் மக்களுடைய வாக்கு வங்கி கொஞ்சம் கணிசமாக உள்ளது.
சரி.
அதுபோக திரு டாக்டர் சரவணன் அவர்கள் வந்து ஒரு சமூக சேவகர்,
ம், ம், ம்.
ஒரு பொதுவாக அறியக்கூடிய ஒரு நபர்.
சரி.
கடந்த முறை நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட பாண்டியம்மாள் அவர்கள் தற்சமயம் போட்டியிடுவது வந்து ப்ரொஃபசர் சத்யா தேவி அப்படின்ட்டு போட்டியிடுறாப்புல.
ம். என்ன மாற்றம் அது நாம் தமிழர் கட்சியில?
வேட்பாளர்கள் மாற்றி இருக்கிறார்கள்.
ம், ம், ம். இல்ல இப்ப அந்த சாதி ரீதியான மாற்றம் இருக்குதா, இல்ல அதே சமூகத்தை சார்ந்தவர் தான் இப்ப போடுறாரா?
அதே சமூகத்தை சார்ந்தவர் தான் என்று நினைக்கிறேன். அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர், கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் தான் நினைக்கிறேன் சத்யா தேவி அவர்கள்.
ம், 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 ம்.
அதே மாதிரி இந்த முறை கடந்த முறை ஏடிஎம்கே கூட்டணியில் இருந்த பாஜக தற்சமயம் கூட்டணி முறிவால் பிஜேபி களமிறங்கிறது.
ம், ம், ம். ம்.
பிஜேபி சார்பாக பேராசிரியர் என்று போட்டுக்கொள்ளக்கூடிய திரு சீனிவாசன் அவர்கள் வந்து போட்டியிடுகிறார்.
ம், ம், ம்.
இவர் வந்து ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். கு வெங்கடேசன் வந்து நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் என்று நினைக்கிறேன்.
ம். ம், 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 ம். இப்ப இந்த ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து ராம சீனிவாசன் அவர்கள் இல்லையா?
ஆக
இப்ப அவருடைய அந்த சமுதாயம் சார்ந்தவர்கள் வந்து இப்ப அதிக பிரதிநிதித்துவம் இருக்காங்களா?
ஆமா, ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். மதுரை தொகுதியில வந்து ரெட்டியார் சமூகத்தினர் வந்து குறைந்த வாக்கு வங்கி எல்லாம் உள்ளனர்.
ம்.
ரெட்டியார் சமூகம் அதிகமாக வாக்கு வங்கி உள்ளது பார்த்தீங்கன்னா அந்த விருதுநகர், அருப்புக்கோட்டை அந்த புறநகர பகுதிகளில் ரெட்டியார் சமூக மக்களுடைய வாக்கு வங்கி கணிசமாக உள்ளது.
ம்.
மாநகர பகுதிகளில்
ஆனா வந்து இந்த விஷயத்துல வந்து ஏற்கனவே ராம சீனிவாசன் அவர்கள் வந்து விருதுநகர் தானே வந்து தேர்ந்தெடுத்தாங்க முன்னாடி.
விருதுநகர் தான் அவர் தேர்வு செஞ்சு வேலை செய்தார்.
எப்படி இப்ப மாற்றம் ஏற்பட்டது, அதனுடைய விவரங்களை சொல்லுங்க.
விருதுநகர் வந்து கூட்டணி கட்சிக்கு செல்லும் பொழுது சரத்குமார் அவர்கள் வலுக்கட்டாயமாக அதை கேட்டுக்கும் பொழுது விருதுநகருக்காக தன்னுடைய கட்சியை சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்து விட்டு பிஜேபி வந்தார்.
ம். ம், ம். ம், ம், ம். ஆ.
தவிர்க்க முடியாத காரணத்தால் பேராசிரியர் சீனிவாசன் மதுரைக்கு மாற்றப்பட்டார்.
ஓ, ஓ.
அதே சமயம் மதுரையை வந்து திருமாறன்ஜி, அந்த பாவார்ட் பிளாக் திருமாறன்ஜி அவர்களும் அவர் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் நினைக்கிறேன்.
ஆ, ஆ. ஆ.
கள்ளரும் அகமுடைய சமூகத்தை சேர்ந்தவர், நம்ம முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்.
கள்ளர் தான். ஆ. ம்.
அவர்தான் பாஜகவினுடைய வேட்பாளராக கடைசி வரை அறியப்பட்டார்.
ஆமா, மாநாடெல்லாம் போட்டாங்க, பெரிய அளவுல மாநாடெல்லாம் போட்டு எல்லா.
அந்த தொகுதியினுடைய வேட்பாளர் மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடுகள்லாம் போட்டார், கூட்டத்தை கூட்டி காமிச்சார்.
ம். ம். பல ஆண்டுகளாகவே வந்து அங்க மதுரை வேட்பாளருக்கான முயற்சிகள்ல வந்து ஈடுபட்டிருந்தாரு. ம்.
அவர் அரசியல் சுய லாபத்திற்காண்டி சனாதன சக்திகளை தொடர்ச்சியாக ஆதரித்து வந்தார்.
ம், ம் ம்.
ஆமா, அதுதான் உண்மை.
ம் ம்.
இப்போ அவரே எதிர்ப்பு குரலை உயர்த்தி இருப்பதாக அங்குள்ள தேர்தல் கள பிரச்சாரங்கள் தெரிவிக்கின்றன.
யாருக்கு எதிராக?
திருமாறன்ஜி டீம் வந்து திரு ப்ரொஃபசர் சீனிவாசன் அவர்களுக்கு எதிரான பிரச்சார யுக்தியும் செயல்படுத்தி வருவதாக தகவல்.
சீட்டு கிடைக்கலன்ற அந்த ஆதங்கத்திலையா?
சீட்டு கிடைக்கலங்கிற ஆதங்கம் இருக்கும்ல.
ம் ம்.
நோகாம நொங்குதிங்கிற மாதிரி தான் கதை இது.
ம் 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 ம்.
கஷ்டப்பட்டு 2 வருஷம் 3 வருஷம் போராடி கூடு கட்டுவா, இவங்க லம்பா வந்து உட்காந்துக்கிறாங்க.
ம்.
அந்த கதை தான்
அந்த எண்ணம் அவருக்கு இருக்குன்றீங்களா?
நிச்சயமாக இருக்கும்.
ம் ம் ம்.
மனுஷனா பிறந்த எல்லாத்துக்கும் இருக்கும் அந்த எண்ணம்.
ம் ம் ம். ஆனாலும் வந்து ஒரு கட்சி கட்டுப்பாட்டை வந்து அது மதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ம்.
அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் கட்சி கிடையாது, அவர் தனி கட்சி தானே வச்சிருக்காரு. அவர் பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கல இல்ல, அவர் கட்சியில மெம்பரா இல்ல, அவர் ஒரு தனி அமைப்பு வச்சிருக்காரு.
ம். ம். ம் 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 ம்.
அவரு மானங்கட்டு போய் சரத்குமார் மாதிரி கட்சியை இணைக்கல அவர் போய்.
ம் ம் ம்.
ரைட்டுங்களா?
ம் ம்.
தாண்டி கடந்த 2019 2021 தேர்தல்களை நாம் அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டும். ஏன்னா ஒரு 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 கட்சி வெற்றி தோல்வி என்பது கடந்த காலங்களில் அவர்கள் பயணப்பட்ட அரசியல் நகர்வுகள் தான், அதை பெற்ற வாக்குகள் தான் தீர்மானிக்கும்.
ம். கண்டிப்பா. ம்.
அதன் அடிப்படையில் 2019 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திரு சு வெங்கடேசன் அவர்கள் வந்து 4,47,000 வாக்குகள் பெற்றிருந்தார்.
சரி.
அதே சமயம் அவருக்கு எதிர்த்தரப்பு ஏடிஎம்கே பிளஸ் பாஜக அலையன்ஸ்ல போட்டியிட்ட ஏடிஎம்கே வேட்பாளர் ராஜ் சத்யன் வந்து 3,07,000 வாக்குகள் பெற்றார்.
ம். ம் ம். கிட்டத்தட்ட 1,00,000 வாக்குகள் வந்து கூடுதலா இருக்கு இல்லையா?
1,40,000 வாக்குகள் டிஃபரன்ஸ், வித்தியாசம்.
ஓஹோ! 2, அதாவது பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் சேர்ந்தே அவ்வளவுதான் வாங்க முடிஞ்சது இல்லையா? கூட்டணியில.
ஆமா, சேர்ந்ததே 3,07,000 வாக்குகள் தான் வாங்க முடிந்தது.
ம் ம் ம்.
அதே சமயம் நாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி அவர்கள் சார்பாக போட்டியிட்ட டேவிட் அண்ணாதுரை அவர்கள் வந்து 86,000 ஓட்டு வாங்கியிருக்காரு.
ம். ஓஹோ! ஓ!
ஆமா, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி அந்த 86,000 ஓட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து சாதி ஓட்டு, அந்த கள்ளர், மறவர், அகமுடையார் சாதி ஓட்டுகள்.
ம். ம் ம் ம். ஏற்கனவே தினகரனுக்கு அந்த ஆதரவாளர்களுக்கு ஓட்டு.
ஆமா ஆமா, தினகரனுடைய ஆதரவாளர்கள் இந்த ஓட்டு.
ம். சரி.
அதே சமயம் நாம் தமிழர் கட்சி 43,000 வாக்குகளை பெற்றுள்ளது.
ம்.
இதுல ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மய்யம் 85,000 வாக்குகளை பெற்றிருந்தது
ஏ அப்பா! ஆ ஆ ஆ.
2019.
ஓஹோ!
ஆமா, அதனால அந்த வேட்பாளரை போட்டியிட்டவர் திரு அழகர்
ஆ ஆ ஆ.
85,000 ஓட்டுகளை பெற்றிருக்கார்.
இப்ப மக்கள் நீதி மய்யம் வந்து திமுகவுல ஐக்கியமாயிருக்கு இல்லையா?
ஆமா, திமுக அந்த அதுல ஒரு 60% ஓட்டு வந்து திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு மடைமாற வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப டிடிவி இந்த பக்கம் வந்தா கூட அந்த மக்கள் நீதி மய்யனுடைய ஓட்டு வந்து திமுகவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி சொல்ல முடியாது.
ஆ.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் அங்கு மறவரா இருந்தார், அதனால அந்த ஓட்டு போச்சு.
ஓஹோ!
இப்ப பிஜேபியினுடைய ஓட்டு வந்து ரெட்டியார் ஓட்டுனால மறவர்கள் ஓட்டு ரெட்டியாருக்கு போவதற்கான வாய்ப்புகள் கம்மி.
ஓஹோ! ஆ ஆ.
அதாவது நான் சொல்ற விளங்குதுங்களா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதே நம்ம 2021 தேர்தல் இருக்குல்ல, மேலூர், மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு, இந்த 3 தொகுதிகளையும் உள்ள 6 தொகுதி சட்டமன்ற தொகுதிகளையும் உள்ளடக்கி திமுக பெற்ற மொத்த வாக்குகள் வந்து 4,90,000 ஓட்டுகள்.
ம். ம். சரி. ம். ஓஹோ!
திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள்.
சரி, சரி.
எப்போ கிட்டத்தட்ட எவ்வளவு, கிட்டத்தட்ட ஒரு 50,000 வாக்குகள் கூடுதல் அடைஞ்சிருக்கு.
ம்.
2019ல இருந்து 2021க்குள்ள ஒரு 50,000 அதிகரிச்சிருக்கு.
அதிகரிச்சிருக்கு. ம்.
அதே மாதிரி ஏடிஎம்கே கூட்டணி வந்து, அதாவது ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில வந்து 3,50,000 ஓட்டு, அவங்க தரப்புல ஒரு 40,000 ஓட்டு கூடியிருக்கு.
சரி. ம், ம், ம்.
ரைட்டுங்களா? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 50,000 ஓட்டு.
ம்.
எங்க 85ல இருந்து 30 கம்மியா இருக்கு.
ம். 40 40,000 ஓட்டு கம்மியா இருக்கு.
காரணம் வேட்பாளர், சாதி வேட்பாளர்.
ம், ம், ம்.
மறவர் சாதி இருக்கிற சாதாரண நபர்களை வேட்பாளர் நிப்பாட்டிருப்பார்ல, அதனால அந்த ஓட்டு பேங்க் கம்மியா இருக்கு.
ம், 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 ம்.
ஆமா ஆமா. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி 43ல இருந்து 83ஆ மாறி இருக்கு.
ம். பாதிக்கு பாதி வந்திருக்கு.
ஆமா, பாதிக்கு பாதி அதிகரிச்சு
50% கூடுதலா வாங்கியிருக்காங்க.
50% கூடுதலா வாங்கியிருக்காங்க.
ம், ம், ம்.
ஆமா. தற்சமயம் 2021ல வந்து டோட்டல் ஆவரேஜா பாத்தீங்கன்னா 9 லட்சத்தி, இந்த 4 கட்சிகளும் ஏடிஎம்கே, டிஎம்கே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சியினுடைய மொத்த வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு 9,74,000 வாக்குகள் பெற்றுக்கிறாங்க.
ம்.
2019ல அந்த 4 கட்சிகளுடைய மொத்த வாக்குகள் 9,68,000 வாக்குகள்.
ம், ம்.
ஆக மொத்தம் அந்த வாக்குகள் வந்து கன்சால்டேட்டா தான் இருக்கு.
ம், ம், ம்.
ரைட்டுங்களா?
ம்.
இது 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்னுடைய கருத்து கணிப்பின்படி ஒரு 72% வாக்குகள் பதிவானால், கிட்டத்தட்ட மொத்தம் 16,41,000 வாக்குகளில் 72% பதிவானால் ஒரு 11,80,000 வாக்குகள் போலிங்காக வாய்ப்பு இருக்கிறது.
ம். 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 சரி. ம். சரி.
தற்சமயம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த தெலுங்கு சமூகத்தைச் சேர்ந்த திரு சு வெங்கடேசன் அவர்கள், அதாவது குறிப்பாக நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த திரு வெங்கடேசன் அவர்களுக்கு வந்து தொகுதி முழுவதும் ஒரு நல்ல ஆதரவு நிலைப்பாடு உள்ளது.
ம். ம். சரி. ம். பெரிய அதிருப்திலாம் இல்ல அவர் மேல இல்லையா?
பெரிய அதிருப்தி எல்லாம் அவர் மீது கிடையாது.
ம், ம், ம்.
ஆமா. என்ன அப்படின்னா அந்த தொகுதியை பொறுத்தளவு டிஎம்கேனுடைய சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ம்.
மேலூர் தொகுதியில பெரிய புள்ளான் அப்படின்னு டிஎம்கேனுடைய சட்டமன்ற உறுப்பினர் தற்சமயம் இருக்கிறார்.
சரி.
மதுரை ஈஸ்ட் கிழக்குல வந்து மூர்த்தி, இப்ப இருக்கிற அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அந்த தொகுதியை சேர்ந்தவர்.
சரி.
அதே மாதிரி பிடிஆரும் மதுரை தொகுதியை சேர்ந்தவர்.
ம், ம், ம்.
பெரிய சப்போர்ட் இல்லையா? ம்.
பிடிஆர் அந்த மாதிரி ஒரு கன்சால்டேட்டான ஓட் பேங்க் வந்து சு வெங்கடேசன் அவர்களுக்கு வந்து இருக்கின்றது.
ஓ! ஓ!
அதாவது காசு கொடுக்காம ஜெயிக்கக்கூடிய ஓட்டுகள்லாம் இருக்குதுன்னு சொல்ல வரேன்.
ம், ம், ம். பெரிய பின்புலத்தோட இருக்காங்க.
பெரிய பின்புலத்தோட எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் வேட்பாளர் மீது சாதி ரீதியான அதிருப்தியோ இல்ல அவர் எனக்கு செய்யல, அது செய்யல, இது செய்யல, மக்களுக்கு எதிராக செயல்பட்டாருங்கிற அதிருப்தியே இல்லாமல் சு வெங்கடேசன் அவர்கள் வந்து களத்தில் இருக்காரு.
ம், ம், ம். கண்டிப்பா. ம், ம், ம்.
ஆகையால அந்த நான் கடந்த 2019 மக்கள் நீதி மய்யம் வாக்குகள் அதுல ஒரு 60% இவருக்கு போகும் பொழுது கூட்டணி கட்சிகளுடைய பலம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது 5,60,000 வாக்குகளை பெறுவார் என்னுடைய கணிப்புப்படி.
ம். ம். ம், ம். ஆனா சென்ற முறை எடுத்தது
4,47,000.
ஏன் இவ்வளவு கூடுது இந்த வாட்டி?
இந்த மக்கள் நீதி மையத்தினுடைய வாக்குகள் வருது இல்ல, ஒரு 80,000 வாக்குகள் உள்ள வருது.
ம். ம், ம், ம்.
அதிமுக பிஜேபி பிரிவுனால அந்த பிளவுனால நியூட்ரல் ஓட்டுகள்லாம் திரு வெங்கடேசன் அவர்களுக்கு விழ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
பிளவு வேற. ம், ம்.
என்னுடைய கணிப்புப்படி 5,60,000 வாக்குகள் நிச்சயமாக பெறுவார்.
ஓஹோ! ம், ம்.
அடுத்தபடியாக ஏடிஎம்கே வேட்பாளர் டாக்டர் சரவணன் அவர்கள் வந்து ஒரு 3,60,000 வாக்குகளை பெறுவார்.
ம். ம், ம்.
ஏன்னா கடந்த தேர்தலினுடைய கணிப்புப்படி அவர் 2019 வந்து 3,07,000-உம் 2021 ஏடிஎம்கேனுடைய மொத்த ஓட் பேங்க், அதாவது ஏடிஎம்கே பிளஸ் பாஜகவினுடைய மொத்த ஓட் பேங்க் வந்து ஒரு 3,50,000 வாக்குகளும் உள்ளன.
ம். சரி.
ரைட்டுங்களா? இந்த தொகுதியில ஏடிஎம்கேக்கான வாக்குகளை அதிகரிக்கக்கூடிய சாதிய வாக்குகள் வந்து ரொம்ப கம்மி. பொதுவாக ஏடிஎம்கேக்கு வந்து ஆஃப்டர் இந்த ஓபிஎஸ் டிடிவி பிரிஞ்சதுக்கு முன்னாடி இந்த ஏடிஎம்கேக்கான ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒன்று கவுண்டரு தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகள் தான் ஒரு கணிசமாக இருக்கும்.
ம். ம், ம், ம்.
ஆமா, ரைட்டுங்களா?
ம்.
இதெல்லாம் கம்மினால சரவணன் அகமுடையார் அவர்களுக்கு அந்த அகமுடையார் சமூகம் பிளஸ் ஏடிஎம்கேனுடைய கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் விழுந்தால் ஒரு 3,60,000 வாக்குகளை பெறுவார்.
ம். ம். ம், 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 ம்.
ரைட்டுங்களா?
சரி.
அப்புறம் அதுக்கப்புறம் மூன்றாவது இடத்திற்கு வந்து கடும் போட்டி நிலவும்.
ம்.
பேராசிரியர் சீனிவாசன் அவர்களா இல்ல பேராசிரியர் சத்யாதேவி அவர்களா?
நாம் தமிழருக்கும் பிஜேபிக்கு தான் போட்டி அப்படின்றீங்க.
ஆமா, என்னுடைய கணிப்புப்படி நிச்சயமாக மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போட்டி இருக்கும்.
மூன்றாவது இடத்துக்கு. ம், ம்.
பேராசிரியர் சீனிவாசன் ரெட்டியார் அவர்களுக்கா, நாம் தமிழர் கட்சி ப்ரொஃபசர் சத்யாதேவி அவர்களுக்கா என்று.
ம், ம், ம்.
ரைட்டுங்களா?
இல்ல நிறைய ஒரு வேலை செஞ்சு வச்சிருக்கிறாங்களே. இப்ப சீனிவாசனை பொறுத்தவரை தேவேந்திர குல வேளாளருக்கு ஆதரவாகவும் சில வேலைகள் செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு பொதுவான ஒரு வேட்பாளராகவும் அறியப்படுறாரு. நீங்க வந்து 4வது இடம் இந்த மாதிரி சொல்றீங்களே.
ஆமா, என்ன வேலை செஞ்சு வச்சிருக்காரு?
இல்ல, இப்ப பட்டியல் வெளியேற்றம் குறித்து தொடர்ச்சியாக நடைபெறுகிற அந்த போராட்டங்கள்ல இப்ப பொதுக்கூட்டங்கள்ல கலந்துகிட்டு அவருடைய கருத்துக்களை சொல்றாரு. மேலிடத்துக்கு வந்து தகவல்களை தெரியப்படுத்துறாரு. இந்த மாதிரி விஷயங்களால வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தால ஒரு ஈர்க்கப்பட்டிருக்காரு இல்லையா?
ஒரே ஒரு விஷயம்தான், தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை பாரதிய ஜனதா கட்சி புறக்கணித்து நிராகரித்து விட்டது.
சரி,
ரைட்டுங்களா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை, தமிழக தலைமையா இருக்கட்டும் தேசிய தலைமையாகட்டும், தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை புறக்கணித்து நிராகரித்து விட்டது.
இல்ல, அது ஒரு அப்படி அந்த அளவுக்கு கான்பிடன்ஸா சொல்ல முடியுமா?
10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் பொழுது செய்து தராதவங்க என்ன இப்படி செஞ்சு தருவாங்க? அனைத்து சாத்தியக்கூறுகளும் அனைத்து வாய்ப்புகளும் பெரும்பான்மையான மெஜாரிட்டி இருந்த பொழுது இந்த மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்காமல், ரைட்டுங்களா, வெறும் பேரரசாணை அன்னைக்கு நம்மளோட மக்களுடைய கோரிக்கையை பார்த்தீங்கன்னா பேரரசாணையோடு பட்டியலிட வேண்டும் என்பதுதான். அதை மதுரை தங்கராஜ் மூலியமாக பேராசிரியர் சீனிவாசன் போன்ற நபர்கள் பட்டியலிட்ட கோரிக்கையை நசுக்கிவிட்டு பேரரசனை மட்டும் கொடுக்குவதற்கான வேலைகளை இவங்க தான் உள்ளடி வேலை பார்த்தாங்க. தேர்தலுக்காக கடந்த 6 to 1 வருடங்களாக பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள் விருதுநகரின் தொகுதியில் வேலை பார்த்து வந்தார். விருதுநகர் தொகுதியில் சாத்தூர் 18 பட்டி, அருப்புக்கோட்டை, சிவகாசி போன்ற பகுதிகளில் தேவேந்திர குல வாக்குகள் கணிசமாக இருப்பதால் இவர்களை வாக்குகளை பெற வேண்டும் என்று போலியாக நீலக்கண்ணீர் வடித்தார். தொடர்பாக ஆட்சியில் இருப்பது யார்? பேராசிரியர் சீனிவாசன் என்ன நாம் தமிழர்ல இருக்காரா, இல்ல பேராசிரியர் சீனிவாசன் திமுக இருக்காரா, பேராசிரியர் சீனிவாசன் அதிமுக இருக்காரா? பேராசிரியர் சீனிவாசன் பாஜகனுடைய பிரதிநிதி, பாஜகனுடைய தேசிய செயலாளர்கள், மாநில செயலாளர்கள் ஒருவர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவர் அழுத்தம் கொடுக்கணும், அழுத்தம் கொடுத்து பாரதிய ஜனதா நிறைவேற்றவில்லை என்றால் இவர் பாரதிய ஜனதா கட்சி விட்டு வெளியே இருக்கலாமே. தேவேந்திரனுடைய கோரிக்கை நீங்க புறக்கணிக்க, நான் உங்களோட கட்சியில் இருக்க மாட்டேன் சொல்ல திராணி இருக்கு அவருக்கு. அவர் நடிக்கிறார். சமூகத்தினுடைய வாக்குகளை பெறுவதற்கு, இந்த சமூகத்தை வஞ்சிப்பதற்கு போலி நாடகம் ஆடுகிறார். இவரும் ரவீந்திரன் துரைசாமி என்ற ஊடகவியலாளர்.
இல்ல, வெளிப்படையா
கடந்த 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் தொடர்பாக எங்கேயாவது எழுத்துப்பூர்வமா பேசியிருக்குங்களா? மாநில தலைமை கிடையாது. தீவிரமடைந்த கடந்த 2 ஆண்டுகள்ல திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறாரா? அவர் தானே மாநில தலைவர்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
மத்திய அமைச்சரா இருக்கிற திரு எல் முருகன் அவர்கள் பேசியிருக்கிறாரா?
இல்ல.
எல் முருகனோட விடுங்க, மாநில தலைமை பேசியிருக்குதா?
இல்ல இல்ல.
பேசல. பேசாத ஒரு விஷயத்தை ஏன் நீங்க போய் திணிக்கிறீங்க? இந்த தேர்தலை பொறுத்தளவு அதிமுகவும் பிஜேபியும் திமுக பாணியில் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை புறக்கணித்திருக்கிறது.
டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வெளிப்படையாக சொல்லி வந்தார், பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை புறக்கணித்ததால் கூட்டணி விட்டு வெளியேறுகிறேன் என்றார்.
கண்டிப்பா.
ஆனால் அதிமுக பட்டியலிட்ட கோரிக்கை வைக்கவில்லை. ஏன் வைக்கல?
இவங்களும் வலியுறுத்தினாங்களா?
இன்னும் அவருடைய அறிக்கையில வரல. அப்புறம் கிருஷ்ணசாமியும் இந்த சமூகத்தை வஞ்சிக்கிறார், கிருஷ்ணசாமியும் இந்த சமூகத்தை ஏமாற்றுகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து எனக்கு எங்களோட மக்களுடைய கோரிக்கை செய்து கொடுக்கவில்லை என்ற காரணத்தால் தான் நான் கூட்டணி விட்டு வெளியேறேன் என்றால், இப்ப நீங்க கூட்டணி வைக்கிறவர்கள் வந்து அந்த அதுக்கான கோரிக்கைக்கான வலுவை சேர்த்து இருக்கணும்ல, தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலாவது வெளியிட்டு இருக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப ஏன் வெளியிடல? அப்புறம் இவங்களும் வஞ்சிக்கிறாங்க. மதுரை மக்களவை தொகுதியில் தேவேந்திர குல வேளாளனுடைய வாக்கு வங்கி வந்து ரொம்ப குறைவு.
சரி,
புரியுதுங்களா? மதுரையினுடைய புறநகர் பகுதிகளில் பெரும்பான்மையாக வசிக்கிறார்.
சரி.
மொத்தமே மதுரை மக்களவை தொகுதியில் ஷெட்யூல் காஸ்ட் வாக்குகள் வந்து 10% தான். 16 லட்சத்துக்கு 10% ஒரு 1,50,000 வாக்குகள் தான்.
சரி.
இந்த 1,50,000 வாக்குகள்ல பறையர்கள் வாக்குகள் அதிகம், சக்கிலியர்கள் வாக்குகள் இரண்டாவது பல தேவேந்திர வேளாளர்கள், மூன்றாவது சக்கிலியர்கள்.
சரி.
தேவேந்திர குல வேளாளர் வாக்குகள் வந்து அதிகபட்சம் ஒரு 40,000 to 50,000 வாக்குகள் மட்டும்தான் இந்த தென்காசி சாரி மதுரை மக்களவை தொகுதிகள் வரும். ரைட்டுங்களா?
சரி.
அங்கே ஏற்கனவே கட்டமைப்பு இருக்கு, ஏடிஎம்கே டிஎம்கேன்னு அந்த சாதி கட்டமைப்பு இருக்கிறதுனால, அது அரசியல் கட்சி சார்ந்த சாதிக்குள்ள கட்டமைப்பு இருக்கிறதுனால இந்த ஓட்டுகள் வந்து பிஜேபிக்கு மாறாது.
கண்டிப்பா.
இந்த தேர்தலில் வந்து மதுரை மக்களவை பொறுத்தளவு பாரதிய ஜனதா கட்சி 4வது இடத்திற்கு தள்ள.